நாம் இப்போ உளுத்தம்பருப்பில் பண்ண போகிற உப்பு கொழுக்கட்டை பண்ண பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் வந்து ஊற வச்ச உளுந்து, மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, பெருங்காயம், உப்பு, அரிசியை அரைச்சி கலரி எடுத்த மாவு. அந்த மாவு தான் மேல் மாவாக வச்சு இந்த பூர்ணத்தை பண்ணி உப்பு பூர்ணம் பண்ணி அதில் வச்சு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு மூட்டிக்கிறோம். அதில் வந்து இல்பச்சட்டியில் தண்ணி விட்டுருக்கு. இந்த ஒத்தத்தட்டு இருந்தால் ஒத்தத்தட்டு, அப்படி இல்லைன்னா கறி வடிகட்டி அதில் வந்து இலையை போட்டு வச்சுக்கிறோம். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் மாவு. இப்போ ஊற வச்சு இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன் மாவு. இந்த அரைச்சி வச்சுருக்கிற மாவை இதில் போட்டு வேக வைக்க போகிறேன். அது வேகிறதுக்காக இது மாதிரி ஓட்டை போட்டு விட்ருக்கேன். இப்போ இதை மூடி வைக்க போகிறோம். ஒரு எப்படியும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும் இது வேகிறதுக்கு. எனக்கு இப்போ ஒரு விஷயம் நினைவுக்கு வருது. என்னென்னா, ஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பழங்காலத்தில் இருந்த கோயில்களில் தான் நம்ம முக்கியமாக பராமரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கா. இப்போ நிறையா அங்கங்கே அங்கங்கே தெருக்கு தெரு இப்போ பொண்ணு விநாயகர் கோயில்களை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். நிறையா எல்லாரும் நன்னா வழிபாடு பண்ணுறா. இது வந்து வழிபாடும் ஆன்மீகமும் தழைச்சி வளர்றதை பார்க்கறச்சே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதோட கூட பழங்கால கோயில்களில் இருக்கிற முக்கியத்துவத்தையும் உணர்ந்து நம்ம அதையும் நம்ம வந்து புனருத்தாரணம் செஞ்சு அதையும் பராமரிக்கிறதுக்கும் அதுக்கும் நம்ம ஆதரவு பண்ணி நிறையா வழிபாட்டுக்கு கொண்டு வரணும், நிறையா வழிபடணும், நிறையா நம்மளால் ஆன திருப்பணிகளையும் நம்ம செய்துட்டு வரணும். ஏன்னா நிறைய விநாயகர் கோயில்களை பார்த்தீங்கன்னாலே நிறைய இடங்கள்ல அந்த நேரம் கட்டுமானம் செஞ்சுடுறா, அதுக்கப்புறம் சரியான பராமரிப்பு இல்லாத போயிடுறது. அதை விட கட்டின கோயிலை நல்லா பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு மட்டும் நம்ம வந்து பூஜைகள் செய்யறதா பத்தாது. எல்லா நாளும் முடிஞ்ச வரலையும் ஒரு எளிமையான நைவேத்தியமான அவருக்கு வச்சு நம்ம வந்து நிச்சயமாக தினந்தோறும் பூஜைகள் இருக்கிற மாதிரி அந்தந்த பகுதியில் இருக்கிறவா வந்து அதை ஒரு நடைமுறைப்படுத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியமானதுன்னு மகா சுவாமிகள் சொல்லியிருக்கார். நம்ம அதுக்குள்ளே இது வெந்திருக்கான்னு பார்க்கலாமா? ஆ, வெந்துருத்து, கலரே மாறி போச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம கொட்டி ஆற வச்சு நல்லா உதுத்து ரெடி பண்ணணும். இப்போ நம்ம இதில் கவுக்க போகிறோம்.
நல்லா பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குங்கிறது. கொஞ்சம் ஆறின உடனே உதுத்துக்கணும். ரெண்டு கொஞ்சம் ஆறட்டும், ஆற விட்டுருவோம். ஆறினதுக்கப்புறம் உதுத்து உசுலிக்கணும். அதை உப்பு கொழுக்கட்டைக்கு பூர்ணம் வெந்து வந்துருச்சு. அதை உதுத்து ரெடி பண்ணிட்டு உசுலிக்கிறதுக்கு நம்ம போகணும். இப்போ உசுலிக்கிறதுக்கு வாணலியில் எண்ணெயை விட்டாச்சு. அது இப்போ காய போகிறது. காஞ்ச உடனே கடுகை தாளிச்சுக்க போகிறோம். இப்போ கடுகு வெடித்ததுக்கப்புறம் இந்த உதுத்துன்னு இருக்கோம் இல்லையா, நல்லா அந்த உதுத்துன்னு இருக்கிற இதை வந்து அதில் போட்டு நல்லா எடுத்தோம்னா பொல பொலன்னு சூப்பராக வரும். அது பூர்ணம் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது உளுத்தம் கொழுக்கட்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. உளுந்து சாப்பிட்றதே யங்ஸ்டர்ஸ், குழந்தைகளுக்கு, சின்ன வயசுக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இது ஆவியில் தானே வேக வைக்கிறோம், அதனால் இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைகளுக்கு எல்லாரும் பண்ணி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இப்போ கடுகு வெடிக்க ஆரம்பிக்கிறது. பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இல்லையேன்னு யோசிக்காதீங்க. பெருங்காய பொடி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். சத்தம் கேட்குறதா நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் வெடிச்சிருக்கு. ஸோ நம்ம இப்போ வந்து உளுத்தம் மாவை அதில் போடுறோம். நல்லா உதிரு உதிராக வர வரலையும் கொஞ்சம் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டு பெரட்டை பெரட்டினாலே வந்துடும். நல்லா வெந்துருது இல்லையா, அதனால் ஈசிக்காது. ஆமாம், இதை இப்போ ஒரு இலையில கொட்டி ஆற வைக்க போகிறோம். ஆறின அப்புறம்தான் கொழுக்கட்டை பூ கொப்பு பண்ணி இதை எடுத்து ஸ்பூனால் எடுத்து வச்சு வச்சுட்டு கொழுக்கட்டையாக மாற்றிடலாம். இது இப்போ கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ சட்டியை வச்சு அதில் தண்ணி விடுறோம். திருப்ப கொழுக்கட்டை பண்ணி அதில் வேக வைக்கணும் இல்லையா, அதுக்காக அதில் இந்த ஒத்தத்தட்டு வைக்கிறோம். அதுக்கு மேலே இந்த இலையை போடுறோம். இப்போ மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை பிசைய போகிறோம். இப்போ மாவு இந்த முன்னாடி பண்ணி ரெடி பண்ணி கலரி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை வந்து பிசைய போகிறோம். அதுக்கும் கொஞ்சம் தண்ணி வேணும். நம்ம இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறோம். பக்குவமாக வர மாதிரி பிசைஞ்சுக்கிறோம். நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. இப்போ கொழக்கட்டை பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ அடுத்தது கொழக்கட்டை சொப்பு பண்ண போகிறோம். இப்போ நம்ம பூர்ணத்தை உள்ளே வச்சாச்சு. இப்போ மூடணும். கொழக்கட்டை பண்ணியாச்சு. சில பேர் இந்த மாதிரி ஒரு டிசைன் பண்ணுவா. இப்போ நான் அந்த டிசைனில் இப்போ எல்லாம் பண்ணியாச்சு. இப்போ இதை வச்சு மூடுறோம். இது இப்போ வேகணும் நல்லா. நம்ம இப்போ வெந்திருக்கான்னு பார்க்கலாமா? ஆ, சூப்பராக இருக்குது. நல்லா வீத்து கொட்டின்னு இருக்கு. இப்போ நம்ம அதை எடுத்து வேறு இதில் மாற்ற போகிறோம். இப்போ அருமையான உப்பு கொழுக்கட்டை ரெடி. சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண போகலாமா?